வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய vethathiri சிந்தனை, அதாவது தமிழ் ஆனந்த யோகத்தின் சிந்தனை துளிகளிலே, இது ஆன்மீகத்தின் ஒரு இறுதி சிந்தனையாக, இறுதியாக சிந்திக்க வேண்டிய ஒரு சிந்தனையாக இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதை maharishi இறுதி காலத்திலே தான் இதை கூறினார்கள். விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அனைத்தையும் அந்த இடத்திலேயே காண முடியும். இப்போ இதை இயேசு மகான் அந்த காலத்திலேயே அவரும் இதை வேறு ஒரு வார்த்தைகளின் மூலம் கூறியிருக்கிறார். அவர் என்ன சொல்றாரு? Don't seek but see என்று சொல்லுகிறார். எதையும் தேடாதே என்று சொல்லுகிறார். அப்ப நம்ம பெற வேண்டியது என்பது இல்லை என்பது அங்கு அதனுடைய பொருளாகிறது. Don't seek, எதையும் தேடாதே, பட் சி என்று கூறுகிறார். ஆனால் பார் என்று கூறுகிறார். எதையும் தேடாதே என்று சொன்னால் எதையும் பெற வேண்டியது இல்லை என்ற அர்த்தம். ஆனால் பார் என்று சொன்னால் நீ தேடிக்கொண்டிருப்பதெல்லாம் உன்னிடம் இருக்கிறது என்றார். அது இருக்கிறது என்ற அர்த்தம். தேடுவதற்கும் பார்ப்பதற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. தேடுகிறோம் என்று சொன்னால் அது கிடைத்தாலும் கிடைக்கலாம், கிடைக்காமலும் போகலாம். பார் என்று சொன்னால் உறுதியாக அங்கு இருக்கிறது என்ற அர்த்தம். அப்ப ஜீசஸ் கிரைஸ்ட் அந்த இடத்துல எப்படி சொல்றாரு? Don't seek but see, see என்று சொல்லுகிறார். அப்ப உறுதியாக இருக்கிறது பார். எங்கே? எங்கே பார்? எங்கே இருக்கிறது? அது எங்கே இருக்கிறது என்று அடுத்த வரியில சொல்றாரு. It is within you, அது உனக்குள்ளாகவே இருக்கிறது. ஆஸ் you என்று சொல்லுகிறார். அது நீயாகவே இருக்கிறது என்று சொல்கிறார்.
அப்ப இப்ப maharishi அவர்கள் என்ன சொல்றார்? விட வேண்டியதை விட்டு விட்டால். இப்ப ஜீசஸ் வந்து தேடாதே பார் என்று சொன்னார். பார்க்க முடியவில்லையே, யாரு எனக்குள்ளாக இருக்கிறது உனக்குள்ளாக இருக்கிறது என்று சொல்லிவிட்டார். அதை பார்க்க பார்க்க முடியவில்லையே, நான் பார்க்கிறேன் எனக்கு தெரியவில்லையே என்று ஒரு கேள்வி எழு எழுகிறது. ஏன் முடியவில்லை, ஏன் முடியவில்லை என்று சொன்னால் அங்கு இந்த கர்மவினை என்ற தடை இருக்கிறது. நாம் நிறைய எண்ணங்களை இன்னும் பெற வேண்டும் என்ற எண்ணங்களை நிறைய வச்சிருக்கிறோம். நிறைவு பெறாத ஆசைகளின் கூட்டம் அப்படின்னு வச்சிருக்கிறோம். அதுதான் அதை பார்ப்பதற்கு தடையாக இருக்கிறது. அப்ப என்ன பண்ணணும்? விட வேண்டியதை விட்டு விட்டால் அப்படின்னு சொன்னா இந்த தடையாக இருக்கக்கூடியதையெல்லாம் நாம் விட்டு விட்டால் பெற வேண்டியதை அந்த இடத்திலேயே காண முடியும். அப்ப maharishi கூட இதை காணலாம் என்று ஒரு பாடல்ல சொல்றார். எங்க சொல்றாரு? நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம். அந்த கடைசி வார்த்தையை பாருங்க, காண்போம், இன்பம் பெறுவோம் என்று சொல்லவில்லை. அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். நீங்க தொண்டாற்றி இன்பம் பெறுங்கள், இன்பத்தை அடையுங்கள் அப்படின்னு சொல்லல, இன்பம் காண்போம் என்று சொல்றார். எப்ப? தொண்டாற்றி இன்பம் காண்போம். தொண்டாற்றினால் இன்பத்தை காண முடியும். எதுக்கு தொண்டாற்ற வேண்டும்? விட வேண்டியதை விடுவதற்கு தொண்டாற்ற வேண்டும். ஆன்மீக தத்துவம் ரொம்ப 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 சிம்பிள், ஒரே தத்துவம் தான். இதை புரிவதற்காக பல்வேறு மகான்கள் பல்வேறு வகையாக சொல்லி வைத்திருக்கிறார்கள். maharishi அவர்களும் பல்வேறு தத்துவங்களை நமக்கு கொடுத்திருந்தாலும் எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல பொருத்தி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா இந்த ஒரு தத்துவத்துக்குள்ளாக எல்லா தத்துவமும் அடங்கிவிடும். இதற்காகத்தான் அத்தனை தத்துவமும் என்று இருக்கும். ஓஷோ அவர்கள் சொல்வார்கள், ஓஷோ அவர்களுடைய புத்தகத்தை படித்துக் கொண்டே வந்தால் ஒரு நானூறு பக்கம் இருக்கும். அந்த நானூறாவது பக்கத்தில் அவர் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? இதுவரை நீங்கள் இத்தனை தத்துவங்களையும் படித்தீர்களே, இதெல்லாம் எதற்காக என்று சொன்னால், நீங்கள் இவ்வளவு நேரம் படித்தது எல்லாத்தையும் மறப்பதற்காக என்று சொல்லுகிறார். அத்தனையும் விற்று அப்படிங்கிறாரு. இப்ப நாமளும் என்ன பண்ணணும்? மகரிஷியினுடைய தத்துவங்களை எல்லாம் அத்தனை தத்துவங்களையும் தெரிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம், தெரிந்து கொண்டோம். இப்போ விட வேண்டியதை விட்டு விட்டால் பெற வேண்டியதெல்லாம் பெறலாம்னு சொல்லிட்டாரே, எதை விடுறது? எதை எல்லாத்தையும் விடுறது? எல்லாத்தையும் விடணும், எல்லாத்தையும் விடணும். ஆனால் பெற வேண்டியது என்று ஒன்று இல்லையா? இப்ப எல்லாருக்குள்ளயும் ஒரு கேள்வி வரும், என்ன சார் இது, பெற வேண்டியதுன்னு ஒண்ணுமே இல்லையா? இருக்கிறது. எது என்று சொன்னால், தேவைகளை தேவையாக பூர்த்தி செய்யக்கூடிய அதற்கு வேண்டிய பொருள் மட்டும்தான் பெற வேண்டியது, வேறு எதுவுமே கிடையாது. இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சு மனிதன் வாழ்ந்து கொண்டிருந்தால் இந்த புயலும் வராது, சுனாமியும் வராது, எதுவும் வராது. இயற்கை அதனுடைய வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கும். இந்த ஒரே ஒரு வேலை, தேவை தேவைக்காக அதை எடுத்துக்கொள்வதற்கு பொருளை தேடுவது இப்படின்னு இன்னைக்கு தேட ஆரம்பிச்சோம்னா நாளையிலிருந்து நம்மளுடைய ஒர்க்கிங் டைமே குறைஞ்சு போயிடும். ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் ஒர்க் பண்ண போதும். அப்ப அது மட்டும்தான் பெற வேண்டியது. அதைத்தான் உடலின் தேவை என்று சொல்லுகிறோம். சார் அப்புறம் மனதின் தேவைன்னு ஒண்ணு சொல்றீங்களே, அதுக்கு தேட வேணாமா? அதுல மனதின் தேவைங்கிறது ரசித்தல் என்று சொல்லிவிட்டோம். அப்ப அங்க வந்து பெறுதல் என்பது இல்லையே, பெறுதல் என்பது இல்லை. இங்க விடுதல் என்பது ஒன்று, பெறுதல் என்பது ஒன்று. இங்க இடையில இந்த மனதின் ரசிப்பு தன்மைக்கு நீங்க பெறவும் வேணாம் விடவும் வேண்டாம். அந்த இடத்துல ரசித்தல் என்பது அதாவது பாட்டுக்கு இருக்கு, ரசிக்க வேண்டியதானே. அங்க அதை பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லையே. அதுக்காக இங்க இருந்து முயற்சி எடுத்து போகணும். இங்க இருந்து முயற்சி, உங்களால முயற்சி எடுத்து போக முடியக்கூடிய வசதி இருந்தாலும் அங்க போங்க. இப்போ நான் வந்து அங்க இமயமலையில போய் அந்த இயற்கையை ரசிக்க போகிறேன். ரைட்டு. இமயமலைக்கு போறதுக்கு நீ வந்து ஃபிளைட்ல போக, ட்ரெயின்ல போறதுக்கு காசு இருக்கு, பணம் இருக்கு, போங்க, போய் ரசிச்சுட்டு வாங்க, தப்பு இல்லை. ஐ அப்ப எனக்கு அதுக்கு இல்லையே, பணம் இல்லையே, பத்தலையே, நான் அதுக்கு பணம் தேட வேணாமா? அப்படி ஒன்றும் தேட இல்லை, வேணாம்ப்பா. இங்க இருக்கக்கூடிய சிறுமலையில போய் ரசிச்சுட்டு வா. அங்க ரசிக்கிறது இங்க ரசிக்கிறது ஒண்ணுதானா? ரெண்டும் ஒண்ணுங்கிறதை உணர்வதுதான் aanmeegam. அங்க என்ன ரசிச்சோமோ அதே இதைத்தான் இங்கேயும் ரசிக்கிற. அப்ப நீ எதை அடைகிறாய்? நீ பெற வேண்டியதுங்கிறது அது என்ன அப்படின்னா, அததான் கடைசியில என்ன சொல்றாங்க maharishi, என்ன சொல்லுகிறாரு, அது எல்லாமே உனக்குள்ளேயே இருக்கே, நீயும் பார் என்று சொல்கிறாரே, ஜீசஸ் பார் என்று சொல்லுகிறாரே, எதை பார்க்கிறது அப்படின்னு சொன்னா இன்பம், அமைதி, ஆரோக்கியம், மகிழ்ச்சி, ஆனந்தம், அன்பு, நிறைவு, இத்தனையும் எங்க இருக்கிறது? நமக்குள்ளாக நிலையாக நீடித்ததாக இருக்கிறது. நம்ம பார்க்க வேண்டியது இதுதான். இப்போ ரசித்தல் என்பதில் கூட நீங்கள் அப்படியே இமயமலையை ரசித்தாலும் ஆனந்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிறீர்கள். ஆமாம், அந்த சிறுமலையை ரசிக்கிறவரும் ஆனந்தமாக இருக்கிறது என்று சொல்லுகிறார். மொட்டை மாடியில போய் அப்படியே அந்த பறவைகள் பறந்து போறது அதுவும் ஆனந்தமாகத்தான் இருக்கிறது. ஒரு ரோஜா மலரை பார்க்கிறோம், அதுவும் ஆனந்தமாக இருக்கிறது. ஒரு குழந்தையை பார்க்கிறோம், அதுவும் ஆனந்தம். இப்ப எல்லா ஆனந்தமும் ஒன்றுதானா என்று கேட்டால், இது அவ்வளவு தூரம் போய் பிளைட்ல போய் அங்க ரசிக்க வேண்டியிருக்கு, இது இங்க பஸ்ல போய் ரசிக்க வேண்டியிருக்கு, நின்ன இடத்துல ரசிக்க வேண்டியிருக்கு. ஒவ்வொன்றுக்கு வித்தியாசம் இருக்குமே. நீ ரசிக்கக்கூடிய இடம் வேறாக இருக்கலாம், பொருள் வேறாக இருக்கலாம். அந்த ரசிப்பதின் ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆனந்தம் என்ற உணர்வு ஒன்றுதான். நீ அங்க போய் உணரக்கூடியதும் இங்கே உணர் இரண்டும் ஒன்றுதான், ஒன்றுதான். அடைய போங்கப்பா, நாங்கள் சுத்த வெளிக்கு போய் சக்திகளம் தாண்டி அப்படியே சிவகளம் அப்படின்னு சொல்லி அங்க போய் அப்படியே சிவகளத்துல இறை உணர்வு பெற்றோமே. எப்பா நீ முருகனை மாதிரி சுத்திக்கிட்டே இரு. அப்படியே ஒடுங்கி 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 நம்ம கருமையத்துக்குள்ள ஒரு இறை நிலையாகிய சுத்தவெளியை உணர்ந்தோமே. என்ன இருந்தாலும் நாங்க அவ்வளவு தூரம் போய் உணர்ந்ததுக்கும் இதுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ரெண்டும் ஒண்ணுதான். அந்த உணர்வும் இந்த உணர்வும் இறுதியாக பெறக்கூடியது ஒன்றுதான், ஒன்றுதான். இப்போ ஒரு இடத்துல ஒரு ரெண்டு குழந்தைகள், ஒரு குழந்தை என்ன பண்ணுது, இருபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி புது ட்ரெஸ் போடுது. போட்டுட்டு ஆனந்தமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு மகிழ்ச்சியில துள்ளி குடிக்குது. அங்கேயே அப்படியே அங்க பக்கத்துல கொஞ்சம் கிராமத்துல போய் பாருங்க, அது வெறும் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு புது துணியை எடுத்து அதை போட்டுட்டு அந்த பிள்ளையும் துள்ளி குதிக்குது ஆனந்தமாக.
இந்த ரெண்டு குழந்தைகளினுடைய ஆனந்த உணர்வும் வேறு வேறா ஒன்றுதானா என்றால் ஒன்றுதான். இரண்டும் உணர்விலே ஒன்றுதான். இங்கு புறத்திலே அது இருபதாயிரம் ரூபாய் சட்டை, இது ஆயிரம் ரூபாய் சட்டை. அப்ப அங்கு என்ன இருக்கிறது? நம்முள்ளாக இருக்கக்கூடிய அந்த நிலையான உணர்வுகளை உணர்வதுதான் இறுதியாக இருக்கிறது. நாம வெட்டியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இவ்வளவு காசு கொடுத்து இப்படி துணி எடுத்தா தான் நமக்கு அந்த மகிழ்ச்சி வரும். அந்த மகிழ்ச்சி உண்மையான மகிழ்ச்சி அல்ல. அடுத்தவன் பார்த்து பொறாமைப்படணும்னு நினைச்ச பெருமைக்கான மகிழ்ச்சி. அது எங்கு கொண்டு போய் உங்களை சேர்க்கும் என்று சொன்னால் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் நம்மளை சேர்க்கும். அவ்வளவுதான். அப்ப இந்த குழந்தை அது ஆயிரமோ இல்லையோ புது சட்டை போட்டிருக்கேன் அப்படின்னு ஒரு ஆனந்தத்தை அடைகிறது பாருங்க. அந்த உணர்வு அந்த குழந்தைக்குள்ளாக இருந்த உணர்வு. இங்க இருபதாயிரத்துக்கு அங்கேயும் அதே உணர்வு தான் இருக்கிறது. எல்லா மனிதர்களுக்குள்ளாகவும் உணர்வுக்குள்ளாக போய் பார்த்தோம் என்று சொன்னால் ஒரே மாதிரியான உணர்வுகள் தான் இருக்கிறது. புறத்தில் தான் மனிதன் வேறுபட்டு இருக்கிறான், அகத்தில் ஒன்றாகத்தான் இருக்கிறார். இந்த இன்றைய சிந்தனையை பற்றி இன்னும் விளக்கம் பேச வேண்டும் என்றால் மணிக்கணக்கில் பேசிக் கொண்டிருக்கலாம். ஆக நாம் விட வேண்டியதை விட வேண்டியதுதான் இருக்கிறதே தவிர பெற வேண்டியது என்று ஒன்றும் இல்லை என்பதை இந்த உலகத்திற்கு உணர்த்தி விட்டால் அந்த சனமே உலக அமைதி கிடைத்துவிடும். வாழ்க வளம்.